இன்னைக்கு தனுஷ் அவர்கள் இயக்கி நடிச்சிருக்கிற இட்லி கடை படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படம் எப்படி இருக்கு, உண்மையில இட்லி வெந்திருக்கா வேகாம இருக்கா அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, தனுஷோட அப்பாவா ராஜகிரண் வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு இட்லி கடை நடத்திட்டு வந்துட்டு இருக்காருங்க. தனுஷ் அதை பார்த்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த இட்லி கடையை இதோட நிறுத்தாம இன்னும் வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும், இது மாதிரி பல பிரான்ச்சஸ் வந்து ஓபன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. ஆனா இந்த விஷயத்துக்கு ராஜகிரண் ஒத்து வர மாட்டாரு. அதனால தனுஷ் கோச்சுக்கிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, நான் வெளிநாடுக்கு போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுக்கு கிளம்பி போயிடுறாருங்க. அங்க போய் அவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பெரிய குடும்பத்து பொண்ணு கூட அவருக்கு கல்யாணம் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. கல்யாணம் ஆகுற சமயத்துல என்ன ஆயிருது அப்படின்னா, தனுஷ் அப்பா ராஜகிரண் இறந்து போயிடுறாருங்க. அதுக்கப்புறம் தனுஷ் என்ன பண்றாரு, அந்த இட்லி கடையை அடுத்து யார் எடுத்து நடத்துறா அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்குங்க. இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் சும்மா வேற லெவலா வந்துருந்துச்சுங்க. தனுஷோட ஆக்டிங் ஆகட்டும், அது ராஜகிரணோட ஆக்டிங் ஆகட்டும், இதுல இந்த படத்துல இட்லி கடையில வந்து அந்த இட்லியை காட்டுற விதமெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அருமையா வந்து இருந்துச்சு. இதென்னப்பா பிரமாதம், இதை விட பிரமாதம் அப்படின்ற மாதிரி இன்டர்வலுக்கு முன்னாடி தனுஷ்க்கு முன்னாடி ஒரு கண்ணுக்குட்டி வந்து நிக்கிற சீன் வந்து வருங்க. அந்த சீனை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் தேட்டர்ல பயங்கரமா புல்லரிச்சு போச்சுங்க. அந்த அளவுக்கு அந்த சீன் பயங்கர அருமையா வந்து இருந்துச்சு. ஓவராலா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து செம்மையா இருந்துச்சுங்க. இதே மாதிரி செகண்ட் ஹாஃப் இருக்கும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா அதுதாங்க இல்லை. ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா என்ன பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னா, அருண் விஜய்க்கும் தனுஷுக்கும் இருந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா போயிருச்சுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல மல்லு கட்டுறதை பார்த்துட்டு, ஏன்பா இந்த அருண் விஜய் இப்படியே பண்ணிட்டு இருக்காரா, அவரை கூப்பிட்டு நம்ம கூட ஒரு அப்பா அப்படின்னா அவர் திருந்திடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க இருந்து சொல்ற மாதிரிதான் நம்மளே நொந்து போயிட்டோங்க. அந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் வந்து அவ்வளவு விறுவிறுப்பாவே இல்லை. இன்னும் கொஞ்சம் ரைட்டிங் வந்து பெட்டரா பண்ணிருக்கலாம். ஓவராலா இந்த இட்லி கடை படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இட்லி குண்டால எப்படி மேல் தட்டு கரெக்டா வந்து சாஃப்டா இருக்குமோ அது மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு. எப்படி வந்து அடித்தட்டு கொஞ்சம் குழஞ்சு போயிருக்குமோ அது மாதிரி செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாரா தாங்க வந்திருக்கு. ஓவராலா இந்த இட்லி கடையில எப்படியும் சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த இட்லி கடை படத்தை ஆல்ரெடி பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.